உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு இப்படி ஒரு கொள்கைன்ற பாக்ஸுக்குள்ள அடப்பட்டு இருந்து தான் செய்யணுமா? அது இல்லாமல் நல்லது செய்ய முடியாதா? இது என்னோட சின்ன சந்தேகம். நாம் தமிழர் கட்சி நண்பர்கள்ட்ட கேட்க விரும்புகிறேன்.
அரசியல் கட்சி கொள்கை இல்லாமல் இயங்குமா அப்படின்னு கேட்டால் இயங்காது. வண்டிக்கு பெட்ரோல் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு கட்சிக்கு கொள்கை ரொம்ப முக்கியம். கொள்கை இல்லாத கட்சி தவெக மாதிரி பஞ்ச டைலாக் பேசி வேணா ஆட்களை கூட்டலாம். ஆனால் ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம், எதுக்கு முன்னுரிமை கொடுக்க போகிறோம் அப்படின்றத தீர்மானிக்கிறது இந்த கொள்கை தான். கொள்கைன்னா என்ன? ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் எதை சார்ந்து அந்த கட்சிக்கு இருக்க போகுது, நம்ம எதுக்கு இந்த கட்சியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு மக்கள் முன்னாடி அடையாளப்படுத்துறது ஒரு கட்சியோட கொள்கை தான். உதாரணமாக நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களோட வாழ்வாதாரத்தை அளிக்க போகிறீங்களா, இல்லை மக்கள் கூட நிற்க போகிறீங்களா அப்படின்றது மக்கள் புரிஞ்சுக்க வைக்கிறது உங்கள் கட்சியோட கொள்கை தான். அரசியலில் உங்களுக்கு எதிரி யார், நண்பன் யார் அப்படின்னு தீர்மானிக்கிறதும் உங்கள் கட்சியோட கொள்கை தான். உதாரணமாக நான் தவெக தம்பிகள் கிட்ட வைக்கிற ஒரு கேள்வி உண்டு. இதுக்கு பதில் வந்து யாருமே சொன்னதில்லை இது வரைக்கும். இப்போது நீங்கள் பாஜக திமுக எதிர்த்து அரசியல் பண்ணுறீங்க. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீங்கள் எதிர்க்காத ஒரு கட்சி வந்து ஆட்சி அமைக்குது. உதாரணமாக அதிமுகவோ இல்லை நாம் தமிழர் கட்சியோ ஆட்சி அமைக்குது அப்படின்னு வச்சுப்போம். இப்போது உங்கள் கட்சியோட எதிரி யார்? எதை வச்சு விமர்சனம் பண்ணி நீங்கள் அரசியல் நடத்துவீங்க? இந்த கேள்விக்கான பதில் வந்து உங்களுக்கு நிலையான கொள்கை இருந்திருந்தால் இதுக்கு முன்னாடியே உங்கள் கட்சி தொண்டர்கள் வந்து பதில் சொல்லியிருப்பாங்க. ஒரு கட்சி ஆட்சியும் பதவியும் பணமும் இல்லாமல் ஒரு கட்சிக்காக ஒரு தொண்டன் நிற்கணும் அப்படின்னா அந்த கட்சிக்கு கண்டிப்பாக கொள்கை தேவை. அதுக்கு உதாரணம் தான் நாம் தமிழர் கட்சி. நீங்கள் என்ன நோக்கத்துக்காக கட்சி நடத்துறீங்க, எதுக்கு ஆட்சிக்கு வர துடிக்கிறீங்க அப்படின்னு மக்கள் முன்னாடி உங்களை அடையாளப்படுத்துறது உங்கள் கட்சியோட கொள்கை தான். கொள்கை இல்லாமல் அழிஞ்சு போனால் பல கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ் மாநில காங்கிரஸ், மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய ஜனநாயக கட்சி, அப்புறம் நம்ம தமிழ் நடிகர்கள் தொடங்கின நிறைய கட்சிகள் வந்து கொள்கை இல்லாமல் தமிழ்நாட்டில் அழிஞ்சு போயிருக்கு. இதோட வரலாறுகளை படித்தா உங்களுக்கே புரியும் ஒரு கட்சிக்கு கொள்கைன்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு.